தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சுக்கு, சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆதிக்க சாதி வெறியர்களால்
ஆதிக்க சாதி வெறியர்களால்
படுகொலையான தோழர்
படுகொலையான தோழர்
ஆறுமுகமங்கலம் கவினுக்கு
ஆறுமுக அங்கல கவினுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்,
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்,
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்
வன்முறை வெறியாட்டம் நடத்துகின்ற
வன்முறை வெளியேற்றம் நடத்துகின்ற
சமூக விரோத கும்பலின்
சமூக விரோத கும்பலின்
ஆணவ போக்கை கண்டிக்கின்றோம்,
ஆணவ போக்கை கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆறுமுகமங்கலம் கவினுக்கு
ஆறுமுக மங்கள கவினுக்கு
எதிரான வன்கொடுமையை,
எதிரான வன்கொடுமை,
ஆணவ படுகொலையை
ஆணவ படுகொலையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் நேற்று, சட்டம் நேற்று.
ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை
ஆணவ படுகொலை சட்ட சட்டத்தை
உடனடியாக இயற்றுக, இயற்றுக.
உடனடியாக ஏற்றுக, ஏற்றுக.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசு,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்து.
ஆணவ கொலையை தடுத்து நிறுத்து.
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசு,
பாசிச பாஜக அரசே,
பாசிச பாஜக அரசு,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
இந்தியா முழுவதும் பரவுகின்ற
இந்தியா முழுவதும் பரவுகின்ற
ஆணவ படுகொலைகளை
ஆணவ படுகொலைகளை
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
தேசிய அளவில் சட்டம் இயற்று.
தேசிய அளவில் சட்டம் ஏற்று.
ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு
ஆணவ படுகொலை தடுப்பதற்கு
ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு
ஆணவ படுகொலை தடுப்பதற்கு
தேசிய அளவில் சட்டம் இயற்று,
தேசிய அளவில் சட்டம் ஏற்று
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று சட்டம் ஏற்று.
தமிழ்நாடு அரசே, ஒன்றிய அரசே,
தமிழ்நாடு அரசு, ஒன்றிய அரசு,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று சட்டம் ஏற்று.
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்
சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால்
நாள்தோறும் நாடெங்கும்
நாள்தோறும் நாடெங்கும்
நாள்தோறும் நாடெங்கும்
நாள்தோறும் நாடெங்கும்
அரங்கேறும் ஆணவ கொலைகளை
அரங்கேறும் ஆவண கொலைகளை
தடுத்து நிறுத்த சட்டம் இயற்று.
தடுத்து நிறுத்த சட்டம் ஏற்று.
தப்ப விடாதே, தப்ப விடாதே,
தப்ப விடாதே, தப்ப விடாதே,
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
ஆதிக்க சாதிவெறி கும்பலை,
ஆதிக்க சாதி வெறி கும்பலை,
ஆணவ கொலை கும்பலை
ஆணவ படுகொலை கும்பலை
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
தப்ப விடாதே, தப்ப விடாதே.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கவின் செல்வகணேஷ் படுகொலையில்
கவின் பரிசு செல்வர்களை
தொடர்புடைய அனைவரையும்
தொடர்புடைய அனைவரையும்
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கவின் படுகொலை பின்னணியில்
கவின் படுகொலை பின்னணியில்
கவின் படுகொலை பின்னணியில்
கவின் படுகொலை பின்னணியில்
தொடர்புடைய கூலி கும்பலையும்
தொடர்புடைய கூலி கும்பலை
தொடர்புடைய கூலி கும்பலையும்
தொடர்புடைய கூலி கும்பலை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கவின் படுகொலை வழக்கினை
கவின் படுகொலை வழக்கினை
கவின் படுகொலை வழக்கினை
கவின் படுகொலை வழக்கினை
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
ஒப்படை செய், ஒப்படை செய்.
ஒப்படை செய், ஒப்படை செய்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
வழக்கை மாற்று, வழக்கை மாற்று.
வழக்கை மாற்று, வழக்கை மாற்று.
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிபிசிஐடி விசாரணையில் இருந்து
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
கவின் படுகொலை வழக்கினை
கவின் படுகொலை வழக்கினை
உடனடியாக மாற்றம் செய்.
உடனடியாக மாற்றம் செய்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
கவின் படுகொலை வழக்கினை
தமிழ் படுகொலை வழக்கினை
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
உயர்நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ்
உயர்நீதி மீது கண்காணிப்பு மீது
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
உடனடியாக மாற்றம் செய்.
உடனடியாக மாற்றம் செய்.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு,
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு,
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
கவின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கு.
கவின் குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்கு.
ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு.
ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
கவின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்கு.
கவின் குடும்பத்துக்கு இழப்பீடு வழங்கு.
வேலை வாய்ப்பு, அரசு வேலை வாய்ப்பு வழங்கிடுக, வழங்கிடுக.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கிடுக, வழங்கிடுக.
கவின் குடும்பத்தில் ஒருவருக்கு
கவின் குடும்பத்தில் ஒருவருக்கு
அரசு வேலை வாய்ப்பு வழங்கிடுக.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கிடுக.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு
ஆணவ படுகொலை தடுப்பதற்கு
சிறப்பு சட்டம் உடனே இயற்று.
சிறப்பு சட்டம் உடனே ஏற்று.
சிறப்பு சட்டம் உடனே இயற்று.
சிறப்பு சட்டம் உடனே ஏற்று.
சுயமரியாதை திருமணங்களுக்காக
சுயமரியாதை திருமணத்துக்காக
சட்டம் இயற்றியதைப் போல
சட்டம் ஏற்றியது போல
சட்டம் இயற்றியது போல
சட்டம் ஏற்றியது போல
ஆணவ கொலைகளை தடுப்பதற்கும்
ஆணவ படுகொலை தடுப்பதற்கும்
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
தமிழ்நாடு அரசு, திமுக அரசு
தமிழ்நாடு அரசு, திமுக அரசு
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆணவ கொலைகள்
ஆணவ கொலைகள்
அனைத்து சாதிகளிலும்
அனைத்து சாதிகளும்
நடக்கின்ற கொடுங்குற்றம்,
நடப்பது கொடுங்குற்றம்,
நடக்கின்ற கொடுங்குற்றம்.
நடப்பது கொடுங்குற்றம்.
ஆணவ கொலைகள்
ஆணவ கொலைகள்
பட்டியல் சமூகத்திற்கு எதிராக மட்டுமே
பட்டியல் சமூகத்துக்கு எதிராக மட்டுமே
நடக்கவில்லை, நடக்கவில்லை.
நடக்கவில்லை, நடக்கவில்லை.
அனைத்து சமூகங்களிலும்
அனைத்து சமூகங்களிலும்
அனைத்து சமூகங்களிலும் காதலர்கள் கொல்லப்படும்
அனைத்து சமூகங்களிலும் காதலர்கள் கொல்லப்படும்
கொடூரங்கள் நிகழ்கின்றன,
கொடூரங்கள் நிலவுகின்றனர், கொடூரங்கள் நிலவுகின்றன.
கொடூரங்கள் நிகழ்கின்றன. ஆணவ படுகொலை என்பது
ஆணவ படுகொலை என்பது
பட்டியல் சமூகத்தின் பிரச்சனை அல்ல.
பட்டியல் வலது பிரச்சனை அல்ல.
ஆணவ படுகொலை என்பது
ஆணவ படுகொலை என்பது
பட்டியல் சமூகத்தின் பிரச்சனை அல்ல.
பட்டியல் சமூகத்தின் பிரச்சனை அல்ல.
ஒட்டுமொத்த சமூகத்தின்
ஒட்டுமொத்த சமூகத்தின்
பிரச்சனையாகும், பிரச்சனையாகும்.
பிரச்சனையாகும், பிரச்சனையாகும்.
தமிழ்நாடு அரசே, திமுக அரசே,
தமிழ்நாடு அரசு, திமுக அரசு,
தமிழ்நாடு அரசே, திமுக அரசே
தமிழ்நாடு அரசு, திமுக அரசு
சுயமரியாதை திருமணங்களுக்காக
சுயமரியாதை திருமணத்துக்காக
சிறப்பு சட்டம் இயற்றியதைப் போல,
சிறப்பு சட்டம் இயற்றியது போல,
பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டியதைப் போல
பிற மாநிலங்கள் வழிகாட்டியது போல
தனி சட்டம் இயற்றுக.
தனி சட்டம் இயற்றுக.
ஆணவ கொலைகளை
ஆணவ கொலைகளை
தடுத்து நிறுத்த சட்டம் இயற்றுக.
தடுத்து நிறுத்த சட்டம் இயற்றுக.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு
உடனடியாக சட்டம் இயற்று.
உடனடியாக சட்டம் ஏற்று.
ஒன்றிய அரசு பாஜக அரசு,
ஒன்றிய அரசு பாஜக அரசு,
ஒன்றிய அரசு பாஜக அரசு,
ஒன்றிய அரசு பாஜக அரசு,
ஆணவ படுகொலைகள்
ஆணவ படுகொலைகள்
மாநில பிரச்சனை அல்ல,
மானிய பிரச்சனை அல்ல,
தேசிய பிரச்சனையாகும்.
தேசிய பிரச்சனையாகும்.
இந்தியா முழுவதிலும் அனைத்து மாநிலங்களிலும்
இந்தியா முழுவதிலும் அனைத்து மாநிலங்களிலும்
அன்றாடம் நடக்கின்ற
அன்றாட நடக்கின்ற
கொடூர குற்றங்களாகும்.
கொடூர குற்றமாகும்.
ஆணவ படுகொலை
ஆணவ படுகொலை
இந்தியா முழுவதும் நடக்கின்ற
இந்தியா முழுக்க நடக்கின்ற
சமூக பிரச்சனையாகும்.
சமூக பிரச்சனையாகும்.
இந்திய அரசு, ஒன்றிய அரசு, பாஜக அரசு, பாசிச அரசு,
இந்திய அரசு, ஒன்றிய அரசு, பாஜக அரசு, பாசிச அரசு,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
தேசிய அளவில் சட்டம் இயற்று,
தேசிய அளவில் சட்டம் ஏற்று,
உடனடியாக சட்டம் இயற்று.
உடனடியாக சட்டம் ஏற்று.
உச்ச நீதிமன்றத்தின்
உச்ச நீதிமன்றத்தில்.